ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில்ங்க நம்ம வீட்டில் அட்டகாசம் செஞ்சுட்டு வரக்கூடிய கரப்பான்பூச்சி, பல்லி, எலி இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி வந்து ஈஸியாக துரத்தலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாகவே நம்ம எல்லாத்து வீட்லேயுமே வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லை, எலி தொல்லை அதிகமாகவே இருக்குங்க. அதை வந்து எப்படி ஈஸியாக துரத்தலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். எல்லாத்து வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எலி வந்து ரொம்பவே அட்டகாசம் பண்ணும். வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரீஷியன் பொருள், ஒயர் எல்லாத்தையுமே வந்து டேமேஜ் பண்ணிருங்க. அதை எப்படி ஈஸியாக துரத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Preetha veetu samayal. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பருப்புலாம் வாங்கி அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுவுமே வெயில் காலம் அப்படின்னாவே வந்து பருப்பில் வந்து அதிகமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் அதிகமாக வந்துருங்க. அதை தவிர்க்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. அது என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. அது பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் பருப்புக்குள்ளே வந்து நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாவே நமக்கு அந்த பருப்பில் வந்து வண்டு புழு பூச்சி எதுவுமே பிடிக்கவே பிடிக்காதுங்க. நீங்கள் எவ்வளோ கிலோ பருப்பு வச்சிருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. 6 மாதம் வரலும் எந்த ஒரு பூச்சி தொந்தரவும் இருக்காதுங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே சர்க்கரையில வந்து எறும்பு தொல்லை அதிகமாகவே இருக்குங்க. அதுவுமே வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நமக்கு வந்து சர்க்கரையில வந்து எறும்பு தொல்லை அதிகமாகவே இருக்குங்க. ஸோ வந்து நம்ம சர்க்கரையில வந்து எறும்பு வந்து போக்குறதுக்கு கண்டிப்பாக நான் சொல்ற டிப்ஸை யூஸ் பண்ணுங்க. அது என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 கிராம்பை வந்து நீங்க சர்க்கரையில போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பா நம்ம வந்து எவ்வளவு சர்க்கரையை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணியிருந்தாலுமே அடுத்த நிமிஷம் வந்து எறும்பு கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து தண்ணி பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதை வந்து கத்தி ஹீட் பண்ணிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ற மாதிரி இந்த பாட்டிலோட சைடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண இந்த பாட்டில வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தாங்க செய்ய போறோம். எல்லாத்து வீட்லயும் ஊதுபத்தியெல்லாம் அதிகமாக வாங்கி வச்சிருப்பாங்கங்க. நம்ம அப்படியே பாக்ஸில் வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு சில சமயம் வந்து வாசனை வந்து இருக்காதுங்க. அதுக்கு வந்து நம்ம வேஸ்டா தூக்கி போடுற பாட்டில் இருந்துச்சுன்னா போதுங்க. இது போல நீங்க ஒன்ஸ் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நம்ம எவ்வளவு ஊதுபத்தி வச்சிருந்தாலுமே இதுல வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே காத்தும் போகாது, அதே மாதிரி வாசனையாவும் இருக்குங்க. எப்பயுமே வாசனையா இருக்க கண்டிப்பா இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த கொசுபத்தி தாங்க எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ இந்த கொசுபத்தியை வச்சு தாங்க நம்ம ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை வந்து பவுடர் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. நம்ம வெளியில எந்த கிட்டும் வாங்காம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஈஸியாக வந்து எல்லாத்தையும் வந்து துரத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க கொசுபத்தியை இது போல நீங்க ஒரு கவர்ல வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த பீஸ் பீஸாக கட் பண்ண இந்த கொசுவர்த்தியை வந்து நம்ம ஒரு கல்லால வச்சு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணா போதுங்க.
நம்ம பவுடர் பண்ணி வச்சு அந்த கொசுவர்த்தி பவுடரை வச்சு சூப்பரான சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து நான் பிளாஸ்டிக் பாக்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க கொசுவர்த்தி தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்து ஜாக்கிரதையாக அதை வந்து பயன்படுத்துங்க. பக்கத்தில் வைக்காதீங்க, குழந்தைங்க வந்து எடுத்துருவாங்க. ஸோ வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்க. அடுத்தது இது கூட வந்து நம்ம தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இது கூட வந்து நம்ம பேக்கிங் சோடா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. சமையல் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நீ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கொசுவர்த்தி தூள், அந்த உப்பு, பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. நீங்க இந்த சொல்யூஷன் ரெடி பண்றப்ப தயவு செய்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா பார்த்து நீங்க யூஸ் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இந்த சொல்யூஷனை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாத்திக்கலாங்க. உங்க வீட்டுல ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த லிக்விடை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உங்க வீட்டுல எந்த இடத்துல வந்து பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமா இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பா நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு வரப்ப நமக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து கடையில ஆன்லைன்ல தான் வந்து அதுக்காக கிட்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுல இருக்க பொருளை வச்சு நம்ம சூப்பரா நம்ம வீட்டுல வந்து வாசம் பண்ணிட்டு இருக்க எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வந்து ஈஸியா விரட்டிடலாங்க. இப்போ இந்த சொல்யூஷனை எங்கெங்க நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்க்கலாங்க. உங்க வீட்டுல பாத்ரூம் பைப்பு வெளியே தண்ணி போகுது இல்லையா, அந்த இடத்துல வெளியில இருந்து உள்ள எலி தொந்தரவு அதிகமா இருக்குங்க. அந்த இடத்துல கண்டிப்பா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இது போல செடிகள் வச்சிருக்கிற அந்த தோட்டத்துல வந்து அதிகமா எலி தொந்தரவு அதிகமா இருக்குங்க. கண்டிப்பா அந்த இடத்துலயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது போல நீங்க வீக்லி ட்வைஸ் வந்து செஞ்சுட்டு வரனால கண்டிப்பா நமக்கு வந்து எலிகள் வந்து நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து தொந்தரவு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்தது எங்க கேட் இருக்குங்க. அந்த கேட்டுக்கு வெளியே இருந்து உள்ள வந்து நிறைய எலிகள் வந்து அதிகமா வருங்க. அந்த இடத்துலயே நான் இது போல ஸ்ப்ரே பண்ணி விடுறேங்க. உங்க வீட்டுல எந்த இடத்துல எலிகள் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. பொட்டுக்கடலையை வந்து நீங்க இது போல ஒரு கவர்ல வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கல்லால வச்சு நம்ம நல்லா பவுடர் பண்ண போறோங்க. இதுவும் வந்து நம்ம எலிக்கு தாங்க ரெடி பண்ண போறோங்க. எலிகளுக்கு வந்து பொட்டுக்கடலைன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால வந்து அடுத்த டிப்ஸுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்காங்க. பொட்டுக்கடலையே இது போல நீங்க பவுடர் ஆக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பொட்டுக்கடலை வந்து இந்த அளவுக்கு பவுடர் பண்ணாவே போதுங்க. இப்போ இந்த இதை வந்து நம்ம சூப்பரான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்த போறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்திருக்கேங்க. உங்க வீட்டுல யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் டப்பா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதுல வந்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க கொசுவர்த்தி தூள் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாங்க. கொசுவர்த்தி தூள் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, பொட்டுக்கடலை தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. முழுமையா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் பிஸ்கெட் தாங்க எடுத்திருக்கேன். நான் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். உங்க வீட்டுல எந்த பிஸ்கெட் இருக்கோ, பிஸ்கெட் இல்லை அப்படின்னா பன்னு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா எலிகளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பிஸ்கெட்டை வந்து இது போல நீங்க தூளாக்கி நொறுக்கி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சுங்க. இந்த மூணு பொருளையும் வந்து நம்ம ஒரு ஸ்பூனால வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, அவ்வளவுதாங்க. நம்ம எலிகளுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணிட்டோங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. எலிகளுக்கு வந்து சாப்பிட்ற ஒரு நொறுக்கு தீனின்னு கூட சொல்லலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. அடுத்த டிப்ஸ்க்கு வந்து நான் அழுகி போன தக்காளியை ரெண்டா கட் பண்ணி அதை ஒரு பார்ட் எடுத்திருக்கேங்க. அது அந்த தக்காளியை வந்து உள்ள இருக்க அந்த விதைகள் பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அந்த உள்ள அந்த தக்காளி சாறு இருக்கு இல்லையா, அதையும் வந்து கீழே கொட்டிக்கலாங்க. இப்போ இந்த தக்காளியில உள்ள வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மிக்சிங் பிஸ்கெட், அப்புறம் கொசுவர்த்தி தூள், பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கடலை அப்புறம் வந்து பிஸ்கெட்டு இதெல்லாம் வந்து எலிகள் கண்டிப்பா சாப்பிட வருங்க. தக்காளியும் கண்டிப்பா வந்து எலி அதிகமா சாப்பிடுங்க. ஸோ அதனால நீங்க இது போல ரெடி பண்ணி வைக்கணும் வந்து எலி வந்து அது வாயை வச்சு சாப்பிட்றப்ப அது கண்டிப்பா நம்ம கொசுவர்த்தி ஆட் பண்ணியிருக்கனால கண்டிப்பா செத்து போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நான் இது போல பேப்பர் கப் எடுத்திருக்காங்க. மீதம் இருக்கிற அந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இது போல பேப்பர் கப்ல வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். எந்த இடத்துல உங்க வீட்டுல வந்து எலி தொந்தரவு அதிகமா இருக்கும் அந்த இடத்துல கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ரெமடி வந்து ட்ரை பண்ணி வைக்கிறப்ப கண்டிப்பா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த தக்காளி கலவையும் வந்து நம்ம எந்த இடத்துல வந்து எலிகள் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கலாங்க. எங்க வீட்டுக்கு வெளியே தோட்டம் இருக்குங்க. அந்த இடத்துல வந்து எலிகள் வந்து அந்த செடியை வந்து பறிச்சு பறிச்சு நாசம் பண்ணி இருந்துங்க. இதனால வந்து அந்த எல்லாமே அழிஞ்சிருதுங்க. ஸோ அதனால அந்த இடத்துல நான் வந்து வச்சுக்கிறேங்க. உங்க வீட்டுல கண்டிப்பா எந்த இடத்துல எலி தொந்தரவு அதிகமா இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பா நீங்க வைங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது போல நீங்க பாத்ரூம் பைப்பு தண்ணி போகும் இல்லையா, வெளியே தண்ணி போகும் இல்லையா, நம்ம குளிக்கிற தண்ணியெல்லாம் வெளியே போகும் இல்லையா, அந்த இடத்துலயும் இது போல நீங்க வச்சு விடுங்க. அந்த இடத்துல எலிகள் வந்து பிஸ்கெட்டை பார்த்துட்டு சாப்பிட்டு இறந்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த பக்கமே வந்து எலிகள் வந்து வராதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுவரையிலும் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இதுவரையிலும் சொன்ன டிப்ஸ் எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye friends.